இவனிடத்தில் இருக்கக்கூடிய நாடு நகரத்திற்கு ஆசைப்பட்டு இவன் பின்னாடி வந்தா கேவலம் நகையை கொடுத்து ஏமாத்தலாம்னு பாக்குறேன். யாருக்கு வேண்டும் இந்த நகை பணம்? இதுக்கு ஆசைப்பட்டா அந்த நாடு நகரத்தினை அடைய முடியாது. இந்த நகை பணம் அப்படியே இருக்கட்டும். சல்லாபமாக பேசி நாடு நகரம் அத்தனையுமே எழுதி வாங்க வேண்டும். பாத்துக்கிறேன், தெரியாம போயிடும். இன்னொருத்தி எவ்வளோ அந்த குருகல் கம்முக்கு வந்துக்கிறாளாமே, எவன் பாக்குறேன்.
எப்படியோ என்னுடைய மகனுக்கு நல்ல முறையில திருமணத்தை செய்து கண் குளிர பார்த்துட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் மகன் என் மருமகன் எப்படி இருக்கிறாங்க அந்த கண் கொள்ளா காட்சி பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கிறேன். எங்க இருக்கிறாங்கன்னே தெரியல. டே ஹரி, வாடா வாடா. உனக்கு தாண்டா நன்றி சொல்லணும், உனக்கு தான் நன்றி சொல்லணும்.
ஆமா
இந்த திருமணமானது உன்னால தானே.
ஆமாம்மா, ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்குது.
என் மகன் எப்படி இருக்கிறா, என் மருமகன் எப்படி இருக்கிறா? ஜீவா ஜீவா எங்கடா இருக்கிற கண்ணா?
அம்மா அம்மா இல்லைம்மா,
என் மருமக எப்படி இருக்கா? மலரு மலரு நல்லா இருக்கிறியாடி? என் குழந்தைய பார்க்கணும்னு வந்திருக்கிறேன்டா. நல்லா இருக்காங்களா?
அதான் பார்த்துக்கிட்டேன்.
ஜீவா ஜீவா எங்கடா இருக்கிற? அவங்கள பார்க்கணும் தான் வந்திருக்கிறேன்.
உன்னுடைய மகன் இல்லை, அவன் இருப்பான் நல்லா.
நல்லா இருக்கானா? நல்லா இருந்தா போதும்டா. நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். ஜீவா ஜீவா எங்கடா போனாவே? அவனை பார்க்கணும் தானே வந்திருக்கிறேன்.
ஏம்மா அவங்க ரெண்டு பேரும்
மலரு மலரு நல்லா இருக்கிறாடி? உன்னை பார்க்க தாண்டி வந்தேன். மலரு எங்கடா இருக்காங்க?
பா பா, இன்னும் கொஞ்சம் உள்ள போய் பாருப்பா.
அவங்கள பார்க்கணும்னு வந்திருக்கிறேன். ஜீவா ஜீவா ஆளையே காணுமாடா.
இன்னும் கொஞ்சம் உள்ள பா, உள்ள போ, உள்ள பா, இன்னும் கொஞ்சம் உள்ள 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 உள்ள.
ஜீவா போவண்டா. ஜீவா மலரு என்னடா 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 குழந்தை பார்க்கலான்னு வந்திருக்கிறேன்.
டே கேள்வியா டா டா புள்ள புள்ள நீங்கிற ரொம்ப கைதி பாப்ப.
ஏண்டா மனைவி
உன் பிள்ளைய வச்சு மறக்கிறான், செவிலியா வீட்டுல இருக்கிறான், போய் பாருப்பா.
என்னடா சொல்ற?
புள்ளையா கொடுக்குற வெதுக்கிறா பாரு புள்ளைய.
என்னடா என்ன சொல்ற?
ஆமா ஆமா, உண்மையை தாமா சொல்றேன்.
எப்படிடா?
ஏம்மா திருமணம் நடந்து முதலிரவுன்னு ஒண்ணு நடந்துச்சு.
ஆமா
அன்னைக்கு இருவரும் சந்தோஷமா தாம்மா இருந்தாங்க.
இருந்தாங்க.
அப்படிதான் இருப்பாங்க நான் கூட நினைச்சேன்.
நானும் அதானே நினைச்சேன்.
அன்று இரவு உன்னுடைய மகன் மருமகன் இருக்கிறேன், ஆடை ஆபரணம் பொன் பொருள் தலையில் வைக்கிற பூ முதல் கொண்டு மொத்தத்தையும் வாங்கிக்கிறேன்.
இரவே என்ன பூ முதல்ல கொண்டா வாங்கிட்டு
தேவடியா வீட்டுக்கே போட்டாமா உன் புள்ள.
என்னடா சொல்ற? இது அத்தனை உண்மையா?
ஆமா ஆமா,
அவனுக்கு ஒரு திருமணத்தை செஞ்சா அவன் திருந்துவான்னு நீ தானடா சொன்ன.
நான் கூட நினைச்சேன் அப்படிதான்.
உன் வார்த்தை கேட்டு அந்த அனாதை பொண்ணு வாழ்க்கை நானே கெடுத்துட்டேனடா.
உன் மயிர்காடு.
அம்மா அம்மான்னு வாய்க்குள்ளது கூப்பிடுவாடா.
ஆமாம்
அவளுக்கு நான் என்ன ஆறுதல் சொல்ல போறேன்?
ஏம்மா, உன்னுடைய மருமக தலைவிரி கோலத்தோட அரண்மனையில இருந்திருந்தாங்க.
என் மருமகளை பார்க்கணும். ஐயோ
என்னுடைய வாயினால எத்தனையோ முறை சொல்லிட்டேன், என்னுடைய வார்த்தையை கேட்கிறேன்.
சொல்லிட்டேன்,
அதுதான் உன்னை பார்க்கலாம் வந்தம்மா.
நான் பார்க்கணும்டா.
நீ ஏதாவது சொல்லி அந்த அம்மா கேட்பாங்கன்னு நினைச்சிருப்பாங்க.
ஏம்மா கண்டிப்பா பார்க்கணும்டா.
அப்படியா?
என் மருமகளை பார்க்கணும்.
என் கூட வேணா காட்டுறேன்.
மலரு
அம்மா
அத்தை பச்சை கிளியானால் பறப்பேன் நான் பாடி வரும் திங்கள்
பச்சை கிளியானால் பறந்து நான் தேடுதே, பாடி வரும் தென்றல் தேரேறி போகுதே, சென்ற இடம் யாவும் சிந்தை வடலானே,
சென்ற இடம் யாவும் சிந்தை வாடலானே,
சென்ற இடம் யாவும் சிந்தை வடலானே, செய்தி சொல்லையா
செய்தி சொல்லும் யாவும் தூது சொல்லலானே. கண்கள் இரண்டும் இங்கு உன்னை கண்டு பேசுமோ, காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ? கண்கள் இரண்டும் இங்கு உன்னை கண்டு பேசுமோ?
மலரே, ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், உன்னை என் மகளா பார்த்துக்கிறேன்னு சொன்னேனே, அந்த ஒரு வார்த்தைக்காக என்னுடைய மகனையே திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொன்னேம்மா. உனக்கா என்ன நிலை? உனக்கு நான் என்னடி ஆறுதல் சொல்ல போறேன்? மலரே, உனக்கு என்ன ஆறுதல் சொல்ல போறேன்? மலரே, மலரே,
சென்ற இடம் யாவும் நிழல் போல தோன்றுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுதே.
சென்ற இடம் யாவும் நிழல் போல தோன்றுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுதே.
இந்த மாதிரி கைப்பேற்பட்டு சென்ற இடம் யாவும் நிழல் போல தோன்றுதே,
அன்று சொன்ன வார்த்தை
அலை போல மோதுதே, கடையாலும் இங்கே மணவாளன் எங்கே, கடையாலும் இங்கே
மணவாளன் அங்கே,
காணாமல்
நானோ உயிர் வாழ்வதெங்கே? கண்கள் இரண்டும் இங்கு உன்னை கண்டு பேசுமோ? காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ? கண்கள் இரண்டும் இங்கு உன்னை கண்டு பேசுமோ?
வார்த்தைக்கு வார்த்தை என்ன அம்மா அம்மான்னு கூப்பிடுவேன் அம்மா. அந்த ஆசையெல்லாம் வெறுத்து போச்சே என் மீது. உனக்கு நான் என்ன சொல்லி ஆறுதல் சொல்ல போறேன்? என் மருமகளுக்கு நான் என்ன சொல்லுவேன்? மலரே,
கட்டிய கணவரு என்னை மறந்தாரே, கயவர்கள் சாதியால் என்னை பிரித்தாரே.
கட்டிய கணவரும் என்னை மறந்தாரு, கயவர்கள் சதியால் என்னை பிரிந்தாரு.
கட்டிய கணவரு என்னை மறந்தாரே, கயவர்கள் சாதியால் என்னை பிரித்தாரே. கதையாலும் இங்கே மணவாளன் எங்கே,
கணையால் இங்கே மணவாளன் அங்கே,
கதையாலும் இங்கே மணவாளன் எங்கே, காணாமல் நானும் உயிர் வாழ்வதெங்கே.
கண்கள் இரண்டும் இங்கு உன்னை கண்டு பேசுமோ? காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ? கண்கள் இரண்டும் இங்கு உன்னை கண்டு பேசுமோ?
ஆண்டவா, இந்த பாவி நான் பூமியிலே பெண்ணாக பிறந்ததை விட குடி மண்ணாக பிறந்திருக்க கூடாதா இறைவா? அம்மா, இந்த பாவி எந்த ஒரு பாவத்தை செய்து என்னுடைய தாயின் வயிற்றில் கருதரித்தேனோ, இந்த பாவியால் பிறக்கும் பொழுது தாய் தந்தை இருவரையும் வாரி கொடுத்த பாவியாக பிறந்து விட்டேன். சின்னஞ்சிறு வயதிலிருந்து அனாதையாக வாழ்ந்த இந்த பாவிக்கு திருமணமாகி ஒரு குடும்பம் கிடைக்க போகிறது. அந்த குடும்பத்தோடு எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று மனக்கோட்டை கட்டி வைத்தேனே. என்னுடைய மனக்கோட்டை எல்லாம் இப்பொழுது மண்கோட்டை ஆகிவிட்டதே ஆண்டவா. அம்மா, பூமியில் பிறந்த எந்த ஒரு பெண்ணிற்குமே இந்த பாவிக்கு வந்த நிலைமை வரக்கூடாது தாயே. திருமணமாகி முதலிரவு அன்று என்னுடைய கணவனோ என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டார். இந்த பாவியோ கர்ப்பிணியாக இருக்கின்றேனே, இந்த பாவிக்கு ஆறுதல் சொல்லக்கூட யாருமே கிடையாது.
மலரே,
அம்மா
மலரு, என்ன மன்னிச்சிடுமா, என்ன மன்னிச்சிடு.
நீங்கள் எதற்காகம்மா இந்த பாவியிடம் மன்னிப்பு கேட்கிறீர்கள் தாயே?
என்னால் தானே உனக்கு இப்படிப்பட்ட நிலைமை ஏற்பட்டது.
அம்மா
இந்த நிலை என்னால் தானே.
நீங்கள் சொல்வது புரியவில்லையே
குழந்தை, உன்னை என் மகளாக பார்த்துக்கிறேன்னு சொன்னேனே, அந்த ஒரே ஒரு வார்த்தைக்காக என்னுடைய மகனையே திருமணம் செஞ்சுக்கிட்டேடி.
அம்மா.
என் மகன் நல்லவன் கிடையாதுடி, நல்லவன் கிடையாது.
அம்மா நீங்கள் சொல்வது புரியவில்லையே.
அவன் தாசி வீடே கதி என்று கிடந்தான்.
தாசி வீடா?
அவனுக்கு ஒரு திருமணத்தை செஞ்சா அவன் திருந்தி விடுவான் என்று நம்பி உன்னுடைய வாழ்க்கை நானே கெடுத்துட்டேன்.
அம்மா இந்த பாவி உங்களை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை கேட்கிறேன் தாயே.
மகளே, என்னடி கேட்க போற?
வார்த்தைக்கு வார்த்தைக்கு என்ன உங்களுடைய மகள் போல் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொன்னீர்களே, உங்கள் வயிற்றில் சுமந்து பெற்றெடுத்த மகளாக இருந்த உங்களுடைய மகளுக்கு பேர் பட்ட வாழ்க்கையை கொடுத்திருப்பீர்களா?
ஆமாம்மா. ஐயோ மலரு, மலரு,
அம்மா இந்த பாவி நான் யாரோ பெற்ற மகள் தானே, இந்த பாவி அனாத பெண் தானே, இந்த பாவி வாழ்ந்தால் என்ன செத்தால் என்ன என்று இந்த பாவின் வாழ்க்கையை பாழுங்கிணற்றில் தள்ளிவிட்டீர்களே அம்மா.
ஐயோ ஆண்டவா, இல்லம்மா, அப்படி நினைக்கல நானு.
அம்மா இந்த பாவிக்கு பேர்பட்ட கொடுமை எல்லாம் நேர்ந்தது என்று சொல்லியலே, இந்த பாவிக்கு தாயா தகப்பனா?
குழந்தை சொல்லி அழ. ஐயோ
அம்மா இந்த பாவிக்கு தாயும் கிடையாது தகப்பனும் கிடையாது அம்மா.
ஆண்டவா,
அம்மா இந்த பாவிக்கு பேர்பட்ட கொடுமை எல்லாம் நேர்ந்தது என்று ஒரே ஒரு இரவு மட்டும் என்னுடைய தாய் வீட்டிற்கு சென்று தங்கி வரலாம் என்று நினைத்தா கூட இந்த பாவிக்கு தாய் வீடு கிடையாது
நினைச்சா கூட மலரு,
அம்மா.
மலரு,
தாய் வீடு இல்லாத இந்த பாவிக்கு உடன் பிறந்தவர் யாரம்மா?
ஐயோ மலரு,
என்னுடன் ஒரு அண்ணன் பிறந்திருந்தா அண்ணா உன்னுடைய தங்கைக்கு பேர்பட்ட கொடுமை எல்லாம் நேர்ந்தது அண்ணா என்று சொல்லியது.
மலரு,
இந்த பாவிக்கு அண்ணனா?
ஆண்டவா,
தம்பி உன்னுடைய அக்காவிற்கு பேர்பட்ட கொடுமை எல்லாம் நேர்ந்ததடா ராஜா என்று சொல்லியது.
குழந்தை,
இந்த பாவிக்கு தம்பியா?
ஐயோ ராசா,
அம்மா இந்த பாவி அண்ணன் தம்பி இல்லாத பாவி அடிக்கிறேன் அம்மா.
மலரு,
அம்மா
என்ன வார்த்தையால கொல்லாதடி.
அம்மா இந்த பாவி காடு சீருட அண்ணனா, இந்த பாவிக்கு தைய சீருட தம்பியா?
ஐயோ ஆண்டவா,
அம்மா அண்ணன் தம்பி இல்லாத இந்த பாவி ஒருவேளை இருந்து விட்டா அம்மா, இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிற்கு கொண்டு செல்லும் பொழுது அம்மா, இந்த பூமியில் பிறக்கிற ஒவ்வொரு பெண்ணிற்கும் கடைசியாக போடுவார்கள் அம்மா தாய் வீட்டு கோடி.
ஏம்மா அப்படி சொல்ற? மலரு செல்லும் பொழுது ஆமாண்டி.
அந்த கோடி போடக்கூட யாருமே இல்லை அம்மா.
மலரு மலரு
அம்மா,
மலரு
இந்த பாவி கோடி போடக்கூட ஆள் இல்லாத பாவியா நிற்கிறேன் அம்மா.
மலரு.
அம்மா, இந்த பாவி என்னுடைய இறுதி சடங்குல இந்த பாவியை குளிப்பாட்டி மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து இந்த பாவிக்கு சீர் செய்யக்கூட,
ஐயோ மலரு,
இந்த பாவிக்கு தாய் வீட்டு சீர் செய்யக்கூட ஆள் இல்லையம்மா.
ஐயோ
அம்மா, இந்த பாவி நான் மண்ணை விட்டு போகும் பொழுது கூட
மலரு, போகும் பொழுது கூட
கோடி போடவா கொடவடைக்கு ஆள் இல்லாத அனாதையா தானம்மா போவேன்.
ஆண்டவா மலரு மலரு,
அம்மா, தாயில்லாத பிள்ளையை தலைமேல் அடிப்பார்கள் என்று சொல்வார்கள்.
ஐயோ
இந்த பாவி நான் தாயும் இல்லாம, இந்த பாவி தந்தையும் இல்லாம தலையில இடி விழுந்தது போல நிற்கிறேன் அம்மா.
ஆண்டவா மலரு மலரு,
அம்மா, இந்த பாவிக்கு இந்த உலகத்தில் ஆதரவே கிடையாதா
ஆண்டவா மலரு,
அம்மா? இந்த பாவி நான் கடைசி வரைக்கும் அனாதையாகத்தான் போகணுமா தாய்?
அப்படி பேசாதடி, அப்படி பேசாதடி.
அம்மா
என்ன வார்த்தையால கொல்ல வேண்டாம்மா. நீ வாழ்ந்து காட்ட வேண்டும், நீ வாழ்ந்து காட்ட வேண்டும்.
அம்மா,
நீ பத்தினி என்று நிரூபித்து காட்ட வேண்டும். நீ பத்தினி என்று நிரூபித்து காட்ட வேண்டும். பத்தினிகள் வாழ்ந்த நாடம்மா இது, பத்தினிகள் வாழ்ந்த நாடு.
இது
ஏன் கணவன் உயிரை திருப்பி கொண்டு வந்தாலே சாவித்திரி, அவளும் ஒரு பெண் தானே.
சாவித்ரி அம்மா,
ஏழு நாள் பொழுது வெடியாமல் செய்தாலே நளாயினி, அவளும் ஒரு பெண் தானே.
உண்மைதான் அம்மா.
மும்மூர்த்திகளை மூன்று குழந்தையாக மாற்றினாலே அனுசுயா தேவி, அவளும் ஒரு பெண் தானம்மா.
அனுசயா தேவி அம்மா.
அப்படிப்பட்ட பத்தினிகள் வாழ்ந்த நாட்டிலே நான் எப்படி வாழ்வேன், நான் எப்படி வாழ்வேன்னு ஏன் நீ வேதனைப்படுறேன்? உன் கணவன் எங்க இருக்கிறான்? தாசி வீட்டுல தானே இருக்கிறான். நீ மனது வைத்தால் உன் கணவனை மீட்டு வரலாம். தைரியமாக செல்.
அம்மா
நீ வணங்கும் அந்த ஆண்டவன் உன்னை கைவிட மாட்டாம்மா.
அம்மா
அனுதினமும் அந்த அம்மனையே அம்மாவா நினைச்சு வணங்கி வந்தாயே, அந்த அம்மனை நினைச்சு செல், உனக்கு வெற்றி நிச்சயம். உன் கணவனோடு நீ வாழ்ந்து காட்டு.
தாயே, இப்பொழுது கூட இந்த பாவிக்கு கணவரோடு வாழ வேண்டும் என்ற ஆசையெல்லாம் கிடையாது அம்மா.
குழந்தை அப்படி சொல்லாத
இந்த பூமியில் பிறக்கிற ஒவ்வொரு குழந்தையும் தாய் தந்தை இல்லாத வளர்ப்பு எப்பேற்பட்ட கொடுமை என்று தாய் தந்தையே இல்லாமல் வளர்ந்த இந்த பாவிக்கு தான் தெரியும்.
அதை நீ அனுபவிச்ச. ஆமாடி
நான் அனுபவித்த அதே கொடுமையை என்னுடைய குழந்தை அனுபவிக்க கூடாது.
குழந்தை, எங்க நாட்டு வாரிசு சுமந்திருக்கிறம்மா.
அம்மா
இந்த குழந்தைக்காவது உன் கணவனோடு நீ வாழ்ந்து காட்டணும், வாழ்ந்து காட்டணும் குழந்தை.
அம்மா, என்னுடைய கணவர் எந்த திசையில அம்மா இருக்காரு?
இதோ ஒத்தையடி பாதை போகிறது பார்த்தாயா?
ஒத்தையடி பாதை.
இந்த பாதையின் வழியாக சென்றால் அந்த தாசி வீடு வரும்.
அப்படியா?
நீ முன்னே செல், உனக்கு துணையாக அரிய அனுப்புறமா.
அப்படியாகட்டும், நான் போய் வரேம்மா.
போயிட்டு வாம்மா, தைரியமா போடி, தைரியத்தை விடாதே, போயிட்டு வாடி செல்லம்.